நம்ம எல்லாருக்குமே ஒரு அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரணும், ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட தான் U G plus B Ed, P G plus B Ed படித்து முடிச்சிருப்போம். பிஜி டிஆர்பி எக்ஸாம் டெட்டில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் secondary grade teacher exam and B T assistant U G T R B exam இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஓஎம்ஆரை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. மேஜரை மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மேஜரில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நூற்றி பத்துக்கு ஒரு seventy five, eighty five, ninety, ninety five plus mark வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து வேறு வேறு டைப்பில் இருக்கும். ஸோ அதுக்கான எல்லா ஐடியாவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம எல்லாருக்குமே ஒரு அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரணும், ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோட தான் U G plus B Ed, P G plus B Ed படித்து முடிச்சிருப்போம். இந்த பிஎடு படித்து முடிச்சதுக்கு அப்புறமா யாரெல்லாம் டிஆர்பி நடத்தக்கூடிய டெட் எக்ஸாம், பிஒய் எக்ஸாம், டெட்டில் பாஸ் பண்ணவங்க நியமன தேர்வு, அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம், இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, யாரெல்லாம் கன்சிடென்சியாக வந்து தன்னோட பாடத்தில் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக அரி அதிகாரியாக வந்து பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல B O exam, P G T R B exam, TET exam, நியமன தேர்வு இந்த நாலு எக்ஸாமுக்கும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி அடுத்த கட்டமாக ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக அதிகாரியாக வந்து பணியில் அமர முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு family situation, something health issues, அதே மாதிரி ப்ரெஷராக இப்போ தான் படித்து முடிச்சு வெளியே வாரீங்க. அடுத்து வரக்கூடிய TET exam, B O exam, P G T R B எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க ரெடி ஆகுறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி TET exam, B O exam, P G T R B exam டெட்டில் pass பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் secondary grade teacher exam and B T assistant U G T R B exam இந்த மாதிரி எல்லா போட்டித் தேர்வுக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி அறிவிப்பு வந்த தேர்வுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இனிமே வரக்கூடிய அடுத்த அறிவிப்புக்குமே வந்து முன்கூட்டியே நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நிறைய பேர் பிஜி ப்ளஸ் பிஎடு பிஎடு அதாவது M A plus B Ed, M S C plus B Ed, M Com plus B Ed படித்து முடிச்சதுக்கப்புறமா யார் அந்த பிஎடு டிகிரியை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கும்போது ஸ்கூலில் ட்ரைனிங் வந்து போயிருப்போம். அப்படி இருந்தாலுமே ட்ரைனிங்கில் இருக்கிற போதே நம்மளும் இந்த ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சராக வரணும் அப்படின்னு கனவோட தான் நம்ம வந்து ட்ரைனிங்கை முடிச்சு வெளியே வந்திருப்போம். பட் அதுக்கப்புறமா யார் டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ, தன்னோட பாடத்தில் நல்லா நாலேஜ் இருக்காங்களோ, அவங்க மட்டும்தான் ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்தாங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த டுவெண்ட்டி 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 ஃபைவ்ல இருக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். பட் இருந்தாலுமே ஒரு சில டீச்சர்ஸ் அட்டன் பண்ண முடியாமல் இருப்பீங்க. நீங்களுமே அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம அகாடமி சார்பாக ஒன் இயர் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஒன் இயர் கோர்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் M A plus B Ed, M S C plus B Ed, M Com plus B Ed படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுற பட்சத்தில் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு, மெயின்ஸு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே உங்களுடைய ஃபோனுக்கே வந்து வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ப்ராப்பராக படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. யாரெல்லாம் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சதுக்கப்புறமா ப்ராப்பராக சப்ஜெக்ட் நாலேஜை வந்து கெயின் பண்ணுறாங்களோ, கன்சிடென்சியாக வந்து சிலபஸை பேஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், ஒரு காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஓகே ஃபைன். பட் இருந்தாலுமே சிலபஸை பேஸ் பண்ணி யார் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ இந்த எக்ஸாமில் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் ப்ராப்பராக யார் படிப்பாங்க அப்படின்னா அப்ளை பண்ணிட்டு சிலபஸை பேஸ் பண்ணி basic and prime and elite இந்த பேட்டர்னில் யார் படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அப்ளை பண்ணுறது ஒரு மேட்ரு கிடையாது, ப்ரிப்ரேஷன் பண்ணுறது வந்து ஒரு மேட்ரு கிடையாது. ஆனால் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த த்ரீ ஹவரில், அதாவது எக்ஸாம் தேர்வு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு மணி நேரம் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த த்ரீ ஹவரில் ஒவ்வொரு கொஸ்டினையும் நம்ம ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை எப்படி யூஸ் பண்ணி ஆன்சர் கொடுக்கமோ அதை பொறுத்து மட்டும்தான் நமக்கான வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் M A plus M A plus B Ed, M S C plus B Ed, M Com plus B Ed நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium and test பேஜுமே வந்து நம்ம கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த கைடன்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல், யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இதுவுமே வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுமே வந்து கவர் ஆயிரும். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நான் குரூப் ஃபோருக்கு படித்தேன், போன எக்ஸாமுக்கு படித்தேன், இந்த எக்ஸாமுக்கு படித்தேன், அந்த மாதிரிலாம் ரீசன் ரீசன் சொல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் கைடன்ஸ் வாங்க வாரீங்க, ப்ராக்டிஸ் பண்ண வாரீங்க அப்படின்னா நாங்கள் என்ன அறிவுரை கொடுக்கமோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து உங்கள் தனி ஒரு நபருக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். ஓகே, அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் ஒன் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் படிக்கணும். என்ன படிக்கணும், என்ன கிளாஸு, என்ன பாடம் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் ஷெடியூல் போட்டுருவோம். அதை நீங்கள் படிச்சுட்டு நாங்கள் டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஓஎம்ஆரை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. மெயின்ஸு மேஜரை பொறுத்த மட்டும் நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. அதில் நூற்றி பத் நூற்றி பத்து வினாக்கள் வந்து மெயின் சப்ஜெக்ட், அதாவது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு நூற்றி பத்து வினாக்கள் இருக்கும். அதில் நீங்கள் எந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நூற்றி பத்துக்கு ஒரு seventy five plus, eighty five plus, ninety ninety five plus வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மார்க் எடுக்கலாம். நீங்கள் எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை அப்படின்னா தேர்ட்டி ப்ளஸ் மார்க் ஸ்கோர் பண்ணுறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே, இது வந்து மெயின்ஸு. ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் கைடன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கலாம், லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலுமே ஒன்ஸ் நம்ம கைடன்ஸில் வரீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபவுண்டேஷனை பொறுத்த மட்டும் ஆறாம் வகுப்புலேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள பாடங்கள் நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜர் சார்ந்த பாடம் டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு. பிரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium, Tamil medium நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பிரைம் சீரீஸு. ஈலைட் சீரீஸை பொறுத்த மட்டும் ஒரிஜினல் எக்ஸாம் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுவோமோ அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம தமிழ் தகுதி தேர்வு அவைலபிளாக இருக்கும். மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் டெஸ்ட்டு, யூனிட்டில் உள்ள topic test, model test, full test இது எல்லாமே வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேஜரை மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மேஜரில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நூற்றி பத்துக்கு ஒரு seventy five, eighty five, ninety, ninety five plus mark வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான் ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்கப்புறமா நாற்பது மதிப்பெண்கள் கல்வி, உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்குமே தேவையான நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான இன்ஃபர்மேஷன் டேட்டா வந்து உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். டெஸ்ட் கொஸ்டினுமே கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி இப்போ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிலர் மட்டும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் இருப்பாங்க. அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. பட் யாரெல்லாம் நம்ம வைக்கிற தமிழ் தகுதி தேர்வு, மெயின்ஸ் டெஸ்ட்டு, சைக்காலஜி டெஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஓஎம்ஆர் சீட்டு அவங்களுடைய மார்க் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், நம்ம எப்படி ஒரு வினாவை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே வந்து கிடைக்கும். நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுனால, காலேஜில் ஒர்க் பண்ணுறதுனால எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம அதிகமான டேட்டா சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகமான டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து வேறு வேறு டைப்பில் இருக்கும். ஸோ அதுக்கான எல்லா ஐடியாவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்டை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி வேணால் இருக்கலாம். பட் இருந்தாலுமே நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்க, படிக்கணும்னு சொல்லி நீங்கள் கனவோடு இருக்கீங்க அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை M A plus B Ed, M S C M S C plus B Ed, M Com plus B Ed படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.